இறைவன் மிகப்பெரியவன். தூத்துக்குடியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலங்கள், வீடுகள் அத்தனையும் மூழ்கி போய் கிடக்கக்கூடிய காட்சிகள். பொதுவாக வெள்ளம் தேங்கக்கூடிய சில பகுதிகளாகத்தான் ஒரு ஊரில் இருக்கும். ஆனால் தூத்துக்குடி முழுக்க எல்லா இடங்களும் வெள்ளத்தால் மேக்சிமம் வெள்ளத்தால் சூழப்பட்டு போட்டில் போகக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு தான் தினப்படி பொருட்கள் போய் சேர முடியாமல் நான்கு நாட்கள். அதற்கு பிறகு கொஞ்சமாவது தண்ணி வடியும் அப்படின்னா அப்படியே தண்ணி தேங்கி நிற்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் தான் பத்தாவது நாளும் கூட அப்படிங்கிற விஷயம் பெரிய அதிர்ச்சியை உட்படுச்சு. பிறகு பெரிய பள்ளிவாசலை தொடர்பு கொண்டு பேசி அங்கே இருக்கவங்களோட ஒருங்கிணைப்போட கடினப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நூற்றி ஐம்பது குடும்பங்களை செலக்ட் பண்ணி அவங்கள பெரிய பள்ளிவாசலுக்கு வர வச்சோம். பெரிய பள்ளிவாசலில் இருந்த நம் சகோதரர்கள், நிர்வாகிகள் வாலண்டியராக கையில் எடுத்து அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் உக்கா பேர் எழுதி டோக்கன் போட்டு பெட்ஷீட் தூக்கி கொண்டு வந்து வச்சதில் இருந்து எல்லாருமே அவ்வளவு வாலண்டியர் சர்வீஸ் பண்ணாங்க. பள்ளிவாசல் தான் தாய் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் பல இடங்களில் பள்ளிவாசல்கள் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் வேலை செஞ்சு கொடுத்தது பெரிய அத்தாட்சியாக இருந்தது. அவங்களுக்கு எங்கேயோ இருந்து கோயம்புத்தூர், வழுதூர், மேட்டுப்பாளையம் இவ்வளோ இடத்துலையும் ஃபண்ட்ரைஸ் பண்ணிட்டு வந்து அங்கேருந்து கொண்டு வந்து பத்து கிலோ அரிசி பையும் ஆயிரத்தி ஐநூறுரூவா பெருமானமுள்ள மளிகை கிட்டும் பெட்ஷீட்டுமாக எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒருங்கிணைச்சு அவங்க எல்லாருக்கும் கொடுத்து விட்டோம். நாம் வந்து இதில் எதையும் நிறைக்க முடியாது. உங்கள் கஷ்டத்தில் நாங்கள் பங்கெடுக்க விரும்புகிறோம், எங்களுடைய துவா இதன் வழியாக இருக்கிறது அப்படின்னு அந்த ஏழை எளிய அடித்தட்டு மக்களுக்கு நம்ம சொல்ல விரும்பணும் இல்லையா? இதுதான் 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 இஸ்லாம் நமக்கு கற்பிக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. இந்த மக்களை எல்லாம் பெரிய பள்ளிவாசலை சந்தித்து ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு துவாவோட இந்த பணிகளை செஞ்சு கொடுக்க முடிஞ்சதில் பெரிய மகிழ்ச்சி. நம்ம கையில் எதுவும் இல்லை, கையேந்தினால் பத்து விரல்களை தவிர. ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான் அப்படின்னா, எங்கேருந்தோ நிவாரணப் பொருட்களை கொண்டு வந்து நம் கரங்களில் கொடுத்து அதை கொண்டு போய் சேர்க்க வைக்கிற பாக்கியத்தை நமக்கு தந்தான். இந்த நேரத்தில் அல்லாஹ்வுக்கு தான் எல்லா நன்றியையும் நம்ம செலுத்துகிறோம். இல்லைன்னா இந்த பதினைந்து நாட்களுடைய நிவாரண பொருட்களை எடுத்துக்கொண்டு வீடு வீடாக செல்லக்கூடிய பாக்கியத்தை நம்ம கனவுல கூட நினச்சி கூட பார்க்க முடியாது. இந்த பொருட்கள் எல்லாம் கிடைத்ததுனால் நம்ம போய் அவங்களுக்கு உதவி செஞ்சு எங்கெங்கேயோ இருந்து மக்கள் வந்து நமக்கு நிதி நிவாரண பங்களிப்பு செஞ்சாங்க, இன்னமும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் தான் நம்ம இடிந்து போன வீடுகள் சிலவற்றை எடுத்து நம்ம அவங்களுக்கு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு நியத்து வச்சுருக்கிறோம். கடுமையான களப்பணிக்கு நடுவில் கடுமையான இருமல்கள், இன்ஃபெக்ஷன்ஸ் அதெல்லாம் தாண்டியும் களத்தில் ஒவ்வொரு வீடு வீடாக தேடி சென்று ஒவ்வொரு தெருவுக்குள்ளேயும் போனோம். ஏரல், ஆத்தூர், தெற்கு மரந்தலை அப்படின்னு பெயர் தெரியாத குக்கிராமங்களுக்குள்ளெல்லாம் போய் அங்கே ரொம்ப பாதிக்கப்பட்ட தெரு எது? அந்த தெருவுடைய வீடுகள் எப்படி இருக்குது? மக்களுடைய நிலைமை என்ன? என்ன தேவையாக இருக்குதுன்னு ஒவ்வொரு பகுதியாக தேடி சென்று சந்திக்கிற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. இறைவன் அந்த வாய்ப்பை நம்மை உருவாக்கி கொடுக்குறான், தேர்ந்தெடுத்து கொடுக்குறான். இல்லைன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. இங்கே எதையுமே கள நிலவரப்படி இது என்ன களம், என்ன ஊர், என்ன கிராமம் எதுவுமே தெரியல. களத்தில் எத்தனை சகோதரிகள் ஆக்டிவிஸ்ட்ஸாக ஒவ்வொரு கிராமத்துலையும் வேலை செய்கிறாங்க தெரியுமா? அந்த சகோதரிகளுடைய முகம் வெளியே தெரியாது, அந்த சகோதரிகள் யாருன்னு தெரியாது. அவங்க அதை பற்றி தெரியப்படுத்தணுன்ற அவசியமும் அவங்களுக்கு இல்லை, அதை பற்றின நினப்பும் இல்லை. என்னுடைய மக்களுக்கு ஏதாவது போய் சேரணும், கூலி அல்லாஹ்விடத்தில் தான். அந்த அத்தனை பேரும் சொன்ன விஷயம் கூலி அல்லாஹ்விடத்தில் தான். இன்றைக்கி இந்த அரிசி மூட்டை, இந்த பெட்ஷீட்டு, ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை கிட்டு, இதெல்லாம் இந்த மக்களுக்கு தூக்க முடியாத வெயிட்டோடு கொடுக்குறோம் அப்படின்னா, இதை கொடுத்தவர்கள் யார்? இதை கொடுத்தவர்கள் யார்? இது எங்கேருந்து கொண்டு வரப்பட்டது? இதை இதுக்கான ஃபண்ட்ரைஸ் பண்ணி கொண்டு வந்தவங்க அழுது கொண்டு துவாவோடு நம்மிடம் ஒப்படைத்து விட்டு போனார், உரியவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும்னு.